எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மரத்தில் காய்ச்ச மாங்காயை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதை வச்சு ஒரு மாங்காய் சாதம் செய்யலான்னு சொல்லிட்டு எடுத்து அதெல்லாம் கழுவிட்டு சீவி வச்சுருக்கிறேங்க. தோலெல்லாம் சீவிட்டேங்க. இப்போ சீவனதை பார்க்கலாங்க. நல்லா சீவி வச்சுருக்கிறேங்க. அதுக்கு தேவையானதை நம்ம பார்த்துடலாம். மாங்காய் சீவனது, பெருங்காயத்தூள், பச்சை கடலை பருப்பு, பூண்டு தட்டி வச்சுருக்கிறேங்க, இஞ்சியும் தட்டி வச்சுருக்கேன், கடுகு, மிளகு, ஒரு பச்சை மிளகா, உப்பு, மஞ்சத்தூள், சாதம். இப்போ தாளிச்சிடலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு போட்டுடலாம், கடலை பருப்பு போட்டுடலாம். இப்போ இஞ்சி போட்டுடலாங்க, பூண்டும் போட்டுடலாங்க, மிளகு ஒரு ஏலக்காயும் போட்டுடலாங்க. மாங்காயும் போட்டுடலாங்க. பச்சை மிளகா போட்டுடலாங்க. இப்போ உப்பு மஞ்சத்தூள் போட்டுடலாங்க. பெருங்காயத்தூள் போட்டுடலாங்க. எல்லாமே நம்ம போட்டோங்க. கொஞ்சம் நேரம் அந்த மாங்காய் வந்து வேகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம சாதத்தை போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்து நல்லா எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெய் மேலே வந்துடுச்சுங்க. நம்ம இப்போ சாதத்தை போட்டுடலாங்க.
ரெண்டு புதினா கருவேப்பிலை போட்டுடலாங்க. மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இறக்கிடலாம். இப்போ மாங்காய் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. மாங்காய் வந்து பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த மாங்காய் சாதமும் விரும்பி சாப்பிடுவோம் இல்லைங்களா? நீங்களே இதே போல் செய்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்களேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்து பாருங்களேன். நீங்கள் கொடுத்துட்ருக்கிற ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன்.